SPR TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து SPR TV சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் park. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் திரைப்படம். தமிழ் திரைப்படத்திற்கு வழக்கமா இப்ப வரக்கூடிய இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் எப்படி இங்கிலீஷில் டைட்டில் வைக்கிறாங்களோ அதே மாதிரி தான் இயக்குனரும் தயாரிப்பாளரும் இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் டைட்டில் வச்சிருக்காங்க. தமிழில் டைட்டில் வச்சா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஆனால் எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் திரைப்படம். ஆனால் நீங்கள் டைட்டில் வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் வைக்கிறீங்க. தமிழ் திரைப்படங்களுக்கு தமிழில் டைட்டில் வைங்க. ஏன்னா இந்த கோரிக்கைகள் வந்து ஒவ்வொருத்தராக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்மையில் நடந்த ஒரு விழாவில் கூட பார்த்தீங்கன்னா கவிஞர் வைரமுத்து அவர்கள் வந்து தமிழ் திரைப்படங்களுக்கு தமிழில் டைட்டில் வச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதனால வந்து அனைத்து தமிழ் மக்கள் சார்பாக நான் ஒரு வேண்டுகோளாக விடுகிறேன். இனி வரக்கூடிய தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் தமிழ் திரைப்படத்திற்கு தமிழ்ல டைட்டில் வச்சா நல்லா இருக்குங்கிறது மக்களுடைய கருத்து, என்னுடைய கருத்து. park திரை விமர்சனத்துக்கு போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இப்போ திரை விமர்சனத்துக்கு போகலாம். படத்தோட டைட்டில் park. இந்த படத்தோட கேஸ்ட் அண்ட் குரூப் அதெல்லாம் சுவேதா துரத்தி, தமன்குமார், பிளாக் பாண்டி, நட்ராஜ் மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் EK Murugan அவர்கள். இதுக்கு முன்னாடி 2-3 ஷார்ட் பிலிம் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறவர். அவர் தான் இந்த படத்துக்கூட இயக்குனர். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, திருவண்ணாமலையில வந்து பார்த்தீங்கன்னா தமன்குமாரும் பிளாக் பாண்டியும் டிடிஹெச் கனெக்ஷன் கொடுக்குற வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மேலே வந்து கதாநாயகி வேலை பார்க்குறாங்க. அவங்க சொல்ற வேலையெல்லாம் இவங்க பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சின்ன சின்ன காமெடி அப்படி இப்படின்னு கதை டிராவல் ஆகுது. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கதாநாயகியை கதாநாயகன் லவ் பண்றாரு. வேற வழி இல்லைல்ல, எல்லா தமிழ் சினிமாலும் அதே மாதிரி தானே வரும். ஹீரோவை ஹீரோயின் லவ் பண்ணி ஆகணும், இல்லை ஹீரோவை ஹீரோயின் லவ் பண்ணணும், இல்லை ஹீரோயினை ஹீரோ லவ் பண்ணணும். இதில் வில்லனுங்களை வருவானுங்க, பிரச்சனையாகும். இதுதானே வழக்கமான கதை. அதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் போகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு park ஒன்று காமிக்கிறாங்க படத்தோட சில காட்சிகளில். அந்த பார்க்குக்குள்ளே ஏதோ ஒரு அமானுஷ்ய விஷயம் இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஹீரோவுக்கு ஹீரோயினுக்கு ஒரு நாள் நைட்டில் வந்து பிரச்சனை ஒன்று வருது. 4-5 ரவுடியை துரத்திக்கிட்டு வராங்க. இவங்க வேற வழி இல்லாமல் அந்த ஓடி போறாங்க. ஓடி அந்த பார்க்குக்குள்ள நுழைஞ்சோடனே இவங்க மேலே பேய் பிடிச்சிருது. பேய் பிடிச்சக்கப்புறம் பேய் வந்துருது. என்ரோல் பேக் விடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க கிட்ட வந்த பேய் என்ன பண்ணுச்சு, அந்த 2 பேய் யாரு, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த படத்தோட park படத்தோட முழுநீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா நட்ராஜ் இந்த படத்தோட தயாரிப்பாளர், அவர் ஹீரோயினோட அப்பாவை நல்லா நடிச்சிருக்காரு. தமன்குமாரும் நல்லா நடிச்சிருக்காரு. பிளாக் பாண்டி நல்லா நடிச்சிருக்காரு. சுவேதா துரத்தி ஹீரோயின், அவங்களும் லாந்தர்னு ஒரு படத்துல அறிமுகமாயிருந்தாங்க. இந்த படத்தை ரெண்டாவது படம். அவங்களுமே அவங்களுடைய கேரக்டரை வந்து நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க.
படத்தோட பின்னணி இசையும் பாடல்களும் ரசிக்கும்படியாக தான் இருக்கு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் தான் போர் அடிக்குது. செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா பேய் வந்ததுக்கப்புறம் கதை வந்து டேக் ஆஃப் ஆகி வேற லெவலுக்கு போயிடுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து போர் அடிக்குதுன்னு தான் சொல்லணும். செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் இருக்கக்கூடிய EK Murugan அவர்கள் எழுதின வசனங்கள் வந்து ஓரளவுக்கு ரசிக்கும்படியாக இருக்குது. யதார்த்தமான வசனங்கள்லாம் ரசிக்கும்படியாக இருக்குது. ஓவராலாக பார்க்கும்போது இந்த park எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு தடவை போயிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு வரலாம். காத்தோட்டம் வேணும்னா சுற்றி பார்த்துட்டு வர மாதிரி, ஏதாவது படம் பார்க்கணும்னா இந்த வாரம் நீங்கள் படம் பார்க்கணும்னா கண்டிப்பாக பார்க்குக்கு போனீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் அந்த படத்தை பார்த்து ஓரளவுக்கு ரசிச்சுட்டு வரலாம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம குட்டிமா தமிழ் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து ஒரு அழுத்து அழுத்திடுங்க. அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். குட்டிமா தமிழ் டிவி சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிக பெருமக்களுக்கும் மிக்க நன்றி.